யாழில் வாள்களுடன் வீடு புகுந்து வன்முறை கும்பல். 2 மணித்தியாலங்கள் வாள்வெட்டு கும்பலின் கட்டுப்பாட்டில் இருந்த வீடு. வீட்டினையும் சேதப்படுத்தி பெரும் அட்டகாசம், மூவர் படுகாயம். அச்சத்தால் இடம்பெயர்ந்த குடும்பம்.
குற்றம், இது சமூகத்தின் பார்வை.
யாழில் வாள்களுடன் வீடு புகுந்து வன்முறை கும்பல் வீட்டில் உள்ள பொருட்களை அடித்து சேதப்படுத்தியதுடன் குடும்ப உறுப்பினர்களையும் தாக்கியுள்ள சம்பவம் பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. குறித்த இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, யாழ்ப்பாணம் குடத்தனை பகுதியில் வாள்வெட்டு குழு மேற்கொண்ட தாக்குதலில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த மூவர் படுகாயங்களுக்கு உள்ளான நிலையில் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டுள்ளனர். குறித்த இந்த சம்பவத்தில் குடத்தனை மேற்கே சேர்ந்த தந்தை, அவரது மகன் மற்றும் அவரது மருமகன் ஆகிய மூவர் படுகாயங்களுக்கு உள்ளான நிலையில் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். இவ்வாறு வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டவர்களில் இருவர் மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளனர். குறித்த இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், படுகாயங்களுக்கு உள்ளான இருவரும் கடந்த வெள்ளிக்கிழமை இரவு மோட்டார் சைக்கிளில் வீடு திரும்பியுள்ளனர். அப்போது காரொன்றில் சென்றவர்கள் இவர்களை முந்தி சென்றதுடன் தாறுமாறாக பயணித்துள்ளனர். இதன்போது மோட்டார் சைக்கிளுடன் இடிபட்டதை அடுத்து இருதரப்புக்கும் இடையே வாக்குவாதம் இடம்பெற்றுள்ளது. இந்த நிலையில் நேற்று முன்தினம் இரவு 9 மணியளவில் வன்முறை கும்பல் வாள்கள் சகிதம் வீட்டிற்குள் புகுந்து தாக்குதல் நடத்தியுள்ளது. இதன்போது வீட்டிலிருந்து தளபாடங்கள் அடித்துடைத்து சேதமாக்கியதுடன் அங்கிருந்தவர்கள் மீதும் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதில் மூவர் படுகாயமடைந்தனர். 2 மணித்தியாலங்களுக்கு மேலாக வன்முறை கும்பலின் கட்டுப்பாட்டில் அந்த வீடு இருந்துள்ளது. இது தொடர்பில் மருதங்கேணி போலீசாருக்கு தகவல் வழங்கிய போதிலும் வாள்வெட்டு குழு இரவு 11 மணிக்கு பின்னர் அங்கிருந்து வெளியேறி சென்ற பின்னரே தாமதமாக வந்ததாக பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் தெரிவித்துள்ளனர். இவ்வாறான நிலையில் வன்முறை கும்பல் மீதான அச்சம் காரணமாக குறித்த குடும்பத்தினர் சம்பவம் நடந்த வீட்டிலிருந்து பொருட்கள், கால்நடைகள் என்பனவற்றை ஏற்றிக்கொண்டு நேற்று இடம்பெயர்ந்து சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.